நீங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்ட ஒரு ப்ராடக்ட் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு தீபம் வந்து வந்திருக்கு மகாலட்சுமி தாயாருக்கு.
லக்ஷ்மி தேவி எங்க இருக்கிறா அப்படின்னும் பொழுது ஒரு 108 பொருட்கள்ல அவ வாசம் செய்யறதா ஒரு ஐதீகம்.
இது வந்து
ஆத்ம தீபம் சொல்லுவாங்க. இந்த தீபத்தின் வாயிலா லக்ஷ்மி வந்து வீட்டுல வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து நல்ல மாற்றம் இருக்கும்.
இந்த விளக்கு
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னா, நீங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்ட ஒரு ப்ராடக்ட் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கு வீட்டுல ஏத்துற மாதிரி ஏதாவது ஒரு தீபம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு ரிப்பீட்டடா இந்த கொஸ்டின் வந்துகிட்டே இருந்தது. நம்ம வந்து தீபாவளிக்கு பொற்கொடை தீபம் போட்டோம் இல்லையா, அது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக உகந்த தீபம்.
ஆமாக்கா,
இப்பவும் அது ஸ்டாக் இருக்கு, நிறைய பேர் வாங்கி பயனடைஞ்சு அதனுடைய பதிலையும் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல போட்டீங்க. அதை தவிர்த்து வேற ஏதாவது தீபம் இருக்கா அப்படின்னு கேட்டதால ரொம்ப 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 சூப்பரான ஒரு தீபம் வந்து வந்திருக்கு மகாலட்சுமி தாயாருக்கு. அதனுடைய தன்மை என்ன, அதை நம்ம எப்படி வீட்டுல ஏத்தணும் அப்படின்னு தான் Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்கறதுக்காக நான் இன்னைக்கு SRISHTI OLIக்கு வந்திருக்கேன். நம்ம அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க சொல்லுங்க ஜி.
எப்போ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். ஸோ என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டிகின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கரா தேவியை உபாசனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயத்தை வச்சு ஒரு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போய்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு பொருளின் வாயிலாகவும் அவங்க பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே இங்க வந்து பாத்தீங்கன்னா SRISHTI OLI சொந்தம்ன்றது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இங்க வந்து நமக்கு தேவை நம்பிக்கையும் பொறுமையும். எந்த மாதிரி பிரச்சனைக்கும் முழுமையான தீர்வு SRISHTI OLIயில கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட வந்தவங்க இதுவரையும் ஃபெயிலியர் ஆனதா சரித்திரமே கிடையாது.
நிச்சயமா.
நம்பிக்கையோட பண்ணாங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அந்த வகையில லக்ஷ்மி தீபம் அப்படின்னும் பொழுது லக்ஷ்மி தேவி எங்க இருக்கிறா அப்படின்னும் பொழுது ஒரு 108 பொருட்கள்ல அவ வாசம் செய்யறதா ஒரு ஐதீகம். அதுல வந்து கமலம், கமலம்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாமரை.
தாமரை.
அந்த தாமரையில வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் இருக்கிறதாவும் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு மார்பகத்துல இருக்கிறதாவும் ஒரு ஐதீகம் உண்டு. ஸோ அந்த கமலம் அப்படின்னும் பொழுது அந்த கமலத்துல வந்து நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நம்ம பெண்களுக்கு பிடித்தமான அந்த பிங்க் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க.
வாவ்,
ஸோ அந்த பிங்க் கலர்லேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த கமலம் மாதிரியே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
சூப்பரா இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பிங்க் கலர்லையும் மேலே வந்து பிராஸ்ல வந்து சில்வர் கொடை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தாமரை இலைகள் மாதிரி இருக்கும், மேலேயும் தாமரை இலைகள் மாதிரி இருக்கும். இப்படி வந்து தாமரையில இதுல வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் ஒட்டாதோ அந்த மாதிரி உங்களுக்கு அழகா ரொம்ப இதுவா பண்ணியிருப்பாங்க.
சூப்பரா இருக்கு.
பெண்களுக்கும் பிங்க் கலர்னா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஸோ ஏன்னா ஒரு விஷயம் பிடிச்சாதான் அதை தொடர்ந்து நம்ம செய்வோம். அதனாலதான் இந்த கலர்ல நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா தண்ணீரை சுத்தி வச்சுட்டு நடுவில் ஒரு இது மாதிரி வச்சு மேலே வச்சு அழகா ஏற்றணும்னு சொன்னோம்னா இது வந்து ஆத்ம தீபம்னு சொல்லுவாங்க.
அருமை.
ஸோ இந்த தீபத்தின் வாயிலா லக்ஷ்மி வந்து வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. இதுல வந்து நெய் விட்டு நம்ம பண்ணலாம். ஸோ இந்த திரி வந்து நம்ம ஈஸியாக வந்து கழட்டிட்டு நம்ம போட்டுக்கலாம்.
ம் ம் மாட்டிக்கலாம். ஓகே.
ஸோ இதை வந்து நம்ம கழட்டின மாதிரி எடுத்துட்டு இதில் திரி போட்டுட்டு மறுபடியும் நம்ம உள்ளே வச்சு இப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ வாஷ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். நம்ம தொடச்சும் எடுத்துக்கலாம், வாஷ் பண்ணவும் செய்யலாம். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இல்லை லக்ஷ்மியோட அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து நம்ம சொல்லி இந்த விளக்கு ஏற்றுனோம்னா நம்ம வீட்டில் வந்து நல்ல மாற்றம் இருக்கும்.
ஓகே. வெள்ளிக்கிழமை ஏற்றுவது சிறப்பு.
ஆமாம், வெள்ளிக்கிழமைகளை ஏற்றலாம்.
இது தினம்தோறும் ஏற்றலாம்.
அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம்.
ஏற்றலாம்.
தினமும் வந்து சாயங்காலம் 4 மணிலேருந்து 6 மணி ஈவினிங் டைம்லையும் ஏற்றலாம்.
சூப்பர். இந்த விளக்கு பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு தாமரை பூலையே நம்ம விளக்கேத்துற தீபம் ஏத்துற ஒரு ஃபீல் கொடுக்குது இந்த தீபம்னு சொல்லலாம்.
ஆமாம்
அழகா கீழே வந்து பிங்க் கலர் நீங்க சொன்ன மாதிரி ரோஸ்ல கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
மேல வந்து தாமரைகள் விரிந்த மாதிரி, அந்த இதழ்கள் விரிந்த மாதிரி தீபம் நடுப்புற இருக்க மாதிரி ரொம்ப சூப்பரான அமைப்பா இருக்கு. எவ்வளோ இது இதனுடைய மதிப்பு?
இதோட விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 850 ரூபா ஆகுது.
850 ரூபாய். சூப்பர். ரொம்ப அருமையா 850 ரூபாய்க்கு தாமரையிலேயே தீபம், மகாலட்சுமிக்கு உகந்த பொருளான அந்த 108 பொருள்ல அதி உன்னதமான பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய தாமரை. நம்ம அர்ச்சனை பண்ணும் போதும் இல்ல மாலையா சாற்றும் போதும் தாமரையை பயன்படுத்துவோம் இல்லையா மகாலட்சுமி தாயாருக்கு. அப்படிப்பட்ட தாமரையிலேயே ஒரு தீபம் இருக்கு அப்படின்னா நிச்சயமா அது நம்ம சிருஷ்டி ஒளியில மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடைக்காத அதி அற்புதமான தீபம் அப்படின்னு இதை சொல்லலாம். 850 ரூபாய்க்கு இந்த தீபம் யாருக்கெல்லாம் வேணுமோ அந்த தாயாரை உங்க இல்லத்திற்கு வரவேற்கக்கூடிய இந்த அற்புதமான தீபம் உங்க யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆக்சுவலா இந்த ப்ராடக்டை நீங்க இங்க கொண்டு வந்து வைக்கும் பொழுதே ஒருத்தங்க நம்ம கடைக்கு வந்திருந்தவங்க கேட்டாங்க, இது என்ன வித்தியாசமா இருக்கே, எப்படி இப்படி வித்தியாசமான பொருள்கள்லாம் நம்ம சிருஷ்டி ஒளியில மட்டும் கிடைக்குது?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு எப்படி அழகழகான பொருட்கள் நம்ம தேடி அலைஞ்சு வாங்குவோமோ அதே போல சிருஷ்டி ஒளியை தேடி வரவங்களோட வாழ்க்கை மாறணும் அப்படின்றதுக்காக குரு கிட்ட மெனக்கிட்டு கேட்டு அந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம ஆர்டர் கொடுத்து ரெடி பண்ணி அதை வந்ததுக்கப்புறம் அதுக்கான பூஜைகள் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது சிருஷ்டி ஒளினாலே ஒரு யூனிக் தான். காலடி எடுத்து வச்சாலே மாற்றத்தை ஒரு 5 ரூபாயில இருந்து லட்ச ரூபாய் வரைக்கும் பொருள் இருக்கு. உங்களுக்கு எந்த விதத்துலையும் மாற்றத்தை கொடுத்துரும்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமையா இருக்கு. பாக்குறதுக்கே நமக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு தெய்வீக எண்ணம் வந்து மனசுல தோன்றுது.
ஆமா, இதுல விளக்கேற்றும் பொழுது நல்ல மாற்றம் இருக்கும்.
மாற்றம் வரும்.
நெய் விட்டு தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றலாம்.
விளக்கேத்தணும். ரொம்ப ஒரு அருமையான லக்ஷ்மி தீபம், தாமரை தீபம் அப்படின்னு சொல்லலாம். தாமரை பூலையே விளக்கேற்றக்கூடிய ஒரு ஃபீல் கொடுக்கும் இந்த தீபத்துல நீங்க விளக்கேத்தும் பொழுது. அந்த லக்ஷ்மி தேவி தாயாரும் உங்களுக்கு பரிபூரணமாக அருள் கொடுக்க இந்த தீபத்தை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல ப்ராடக்டோட சிருஷ்டி ஒளியில Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.